கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பழம்பெரும் ஆலயம், அந்த ஆலயத்தின் கல்லறைகளை ஒருவர் சோதித்து பார்த்தார். அதிலே பலவிதமான எழுத்துக்கள் எழுதப்பட்ட பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அந்த கற்களிலே என்ன எழுதியிருக்கிறது என்று ஒருவர் குறிப்பெடுத்தார். 1800ஆம் ஆண்டுக்கு முன்பு உள்ள கல்லறைகள் சிலவற்றிலே ஒரு கல்லறையிலே இவள் பெயர் சார்லி ஜோன்ஸ். இவள் சிறு வயது முதல் பாடிக்கொண்டே இருப்பாள். இப்பொழுது இந்த கல்லின் கீழே அவள் படுத்திருக்கின்றாள். அங்கும் பாடிக்கொண்டே இருக்கிறாளோ அல்லது வேறு இடத்திலே வேறு பெயரோடு அவள் சந்தோஷமாய் பாடிக்கொண்டிருக்கிறாளோ எனக்கு தெரியவில்லை என்று எழுதி வைத்திருந்தது. அப்படியானால் மறுமையை குறித்து எனக்கு நிச்சயம் தெரியாது, ஆனால் மகிழ்ச்சியோடு இருந்த ஒரு பெண் மரித்து இங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாள் என்று அர்த்தம். இன்னொரு கல்லறையிலே 1800ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி மரித்த ஜூடேத் என்பவர் இந்த கற்களுக்கு கீழே படுத்திருக்கிறார். அவருடைய மனைவி 24 வயது விதவை. ஒரு நல்ல மனைவியாக வாழ தகுதியுள்ள அவளை நீங்கள் தேற்றுங்கள் என்று எழுதியிருந்தது. அப்படியானால் இது விபத்திலே மரித்த அந்த நபர் எழுதி வைக்கவில்லை, மற்றவர்கள் அந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்னொரு கல்லறையிலே ஏடன் ஹாரிஸ் என்பவர் தன்னுடைய உடலின் மிச்ச சச்சங்களோடு இங்கே படுத்திருக்கின்றார். இவர் அனுபவிக்காமலே சேர்த்து வைத்த ஆயிரம் ஆயிரம் செல்வங்கள் வெளியிலே இருக்கின்றன. யாராவது அவருக்கு எதையாவது அனுப்பி வைக்க முடியுமானால் அனுப்பி வையுங்கள் என்று எழுதியிருந்தது. அப்படியானால் இதுவும் மரித்து போன நபர் எழுத முடியாது, ஆனால் மற்றவர்கள் இவன் எல்லாவற்றையும் அனுபவிக்காமலே போய்விட்டானே என்று சொல்லி அவருக்காக ஆதங்கப்பட்டு இப்படி எழுதி வைத்திருந்தார்கள். இன்னொரு அழகாக ஜோடிக்கப்பட்ட ஒரு கல்லறையிலே இது கின்மன் என்பவருடைய மனைவி பர்சிலா என்பவருடைய கல்லறை. இந்த கல்லறையை அலங்கரித்தது அவருடைய கணவர், கல்லறைகளை அலங்கரிக்கும் வேலை செய்கிறவர். அப்படி வடிவமைக்கப்பட்ட இது போன்ற கல்லறையை அமைக்க $350 ஆகும், விரும்புகிறவர்கள் அவரை தொடர்பு கொள்ளவும் என்று எழுதியிருந்தது. அப்படியானால் மரித்து போன பெண், அவருடைய கணவர் கல்லறைகளை ஜோடிக்கும் வேலை செய்கிறவர். அவர் தனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எழுதுவது தன்னுடைய மனைவியின் கல்லறையில் எழுதி வைத்திருக்கிறார். இப்படி மரித்து போன அநேகர் தங்களுக்குள்ளே என்ன நினைத்தார்களோ இல்லையோ, அவர்களை குறித்து மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அவர்களுடைய கல்லறைகளிலே எழுதி வைக்கிறார்கள். மரணத்தை குறித்து மனிதனுக்கு திடமான நம்பிக்கை இல்லை. தன்னை படைத்த தேவனை குறித்த நிச்சயமான நம்பிக்கை இல்லை.
எனவே தனக்கு பிடித்ததை அல்லது மரித்து போனவர் சொன்னதாக சிலவற்றை கல்லறைகளிலே எழுதி வைக்கிறார்கள். ஆனால் தேவகுமாரனை விசுவாசிக்கிறவர்களுக்கு மரணத்தை குறித்து ஒரு நம்பிக்கை உண்டு. மரணமாகிய இந்த திரையை கடந்து நாம் கர்த்தரிடத்திலே பிரவேசிப்போம். ஏனென்றால் அவர் தாயின் கருவிலிருந்தே நம்மை தெரிந்து கொண்டு தம்மேல் நம்பிக்கையா இருக்க பண்ணியிருக்கின்றார். அந்த நம்பிக்கையை நிமித்தம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாய் நித்தியத்திலே போய் சேருவோம். இந்த நம்பிக்கையை பெற்றவர்கள் கர்த்தரை துதிப்போம். மார்க் 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், அவர் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாயிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களின் ஆத்துமாக்கள் அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். அவர் தெரிந்து கொண்டு பாவங்களிலும் அக்கிரமங்களிலும் இருந்து உயிர்ப்பித்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனாயிருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.